BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, துலா ராசி இல்ல துலா லக்னம். நானு எனக்கு தீரா கடன் பிரச்சனை இருக்கு, அதிர்ஷ்டம் அப்படின்றதே வரவே மாட்டேங்குது, நான் என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும், எந்த கடவுளை வழிபாடு பண்ணணும், இந்த கடன் தீர செல்வம் பெருக அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை தான் வழிபாடு பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் நீங்க. அப்ப ஒண்ணு நீங்க சுக்கிர பகவானே வழிபாடு பண்ணணும், இல்லைன்னா தாயார வழிபாடு பண்ணணும். தாயாரை எப்படி வழிபாடு பண்ணா, தாயார வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர ஓரையில வழிபாடு பண்றது அப்படின்ற அதீத விசேஷமான பலன்களை கொடுக்கும். அப்ப நம்ம வீட்டுல மகாலட்சுமி தாயாரோட போட்டோ இருக்கு அப்படின்னா, தாயார் மகாலட்சுமி தாயாரோட போட்டோ இல்லாதவங்க யாரும் இல்லை இல்லைங்களா? அப்ப தாயாரோட போட்டோவை பிரதானமா முன்னிறுத்துங்க. முன்னிறுத்தி முடியும் அப்படின்னா ரெண்டு குத்து விளக்கு ஏத்தலாம், ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தலாம். முடியாது அப்படின்னும் போது ஒத்த அகல் விளக்கு கூட முடியும் அப்படின்னா நம்ம வந்து பாருங்க தாமரை தண்டு திரி போடலாம். முடியாது அப்படின்னா வெள்ளை பஞ்சு திரி போட்டு, முடியும்னா நெய், முடியாது அப்படின்னும் போது ஆமணக்கு எண்ணெய் இல்லைன்னா எள்ளெண்ணெய், உங்க வசதி வாய்ப்பை பொறுத்து தாங்க. எந்த கடவுளையும் இப்படிதான் வழிபாடு பண்ணாதான் நான் பலனை கொடுப்பேன் அப்படின்னு எந்த கடவுளும் சொல்றது இல்லை. நீ உண்மையான அன்போட, உண்மையான பக்தியோட, உன்னோட அதீத உழைப்போட நீ வேண்டுதலை வேண்ட அப்படின்னா நான் கொடுக்கறதுக்கு அந்த க்ஷணமே கொடுக்கறதுக்கு நான் ரெடி. இதுதான் எல்லா கடவுளோட ஒரு மனசும். அப்ப நம்ம இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பண்ணணும். தூப தீப கற்பூரம் பூவெல்லாம் போட்டு உங்களுக்கு என்ன பூ, வாசனையான பூ தாயாருக்கு பிரியமானது, வெள்ளை நிற மலர்கள் ஆஹ் வந்து தாயாருக்கு பிரியமானது, இந்த குலாப் கலர் அப்படிம்பாங்க, அடர்ந்த ரோஸ் கலர், இந்த கலர்கள்லாம் தாயாருக்கு பிரியமானது. உங்களுக்கு எது முடியுதோ அதை போட்டு நீங்க தாயாருக்கு பதிகம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு பா பாராயணம் பண்ணணும். அது என்ன பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுங்க. இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரோட நூத்தி எட்டு போற்றி பாராயணம் பண்ணிட்டு தாயாருக்கு நிவேதனம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு வைக்கணும். பொதுவாவே தாயாருக்கு பால் சம்பந்தப்பட்ட நிவேதனம் ரொம்பவே பிடிக்கும். பால் கொழுக்கட்டை, பால் பாயசம், பால் பொங்கல், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நிவேதனம் பண்ணிட்டு தாயார்கிட்ட ஆத்மார்த்தமா வேண்டிக்கோங்க. இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமை இதை தொடர்ந்து செய்யுங்க. இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமை செய்யும் போது பெண்கள் செய்யறீங்க அப்படின்னா தீட்டு காலங்களை விட்டுட்டு திருப்பி கணக்கு வச்சுக்கோங்க. மூணு வாரம் தீட்டு காலம், திருப்பி நாலாவது வாரம் அஞ்சாவது வாரம் அப்படி கணக்கு வச்சு நீங்க செய்யறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து பாருங்க எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். கடன் அப்படின்றது முழுமையாக நீங்க பெறும். வாழ்த்துக்கள்.